வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் இன்று 6 மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல சென்னை உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு எனவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் வரைகலையுடன் விளக்கம் அளிக்க இணைந்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, எத்தனை நாட்களுக்கு மழை தொடரவிருக்கிறது, என்ன நிலவரம்?
நிச்சயமா லாவண்யா, வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சற்று வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழ்நாடு கடற்கரையை ஒட்டி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது நம்ம அந்த வரைகலை மூலமே பார்க்கலாம். அதனுடைய சுழற்சி இலங்கைக்கு மிக அருகிலும் தமிழ்நாட்டுக்கு சற்று தொலைவிலும் இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வந்து கொண்டிருப்பதாகத்தான் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறாங்க. அதாவது இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியில் அதனுடைய சுழற்சியினுடைய பயணம் இருக்கும் அப்படின்றத மிக தெளிவாக இந்திய வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. தற்பொழுது இது இலங்கைக்கு மிக அருகிலும் நம்ம தமிழ்நாடு தென் தமிழ்நாடு கடலோர மாவட்டத்திற்கும் சற்று அருகிலும் இருப்பதன் காரணமாக இன்றைய தினத்திலிருந்தே கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இன்றிலிருந்து 16ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 5 நாட்கள் ஒரு பெரிய ஒரு கனமழையை, வடகிழக்கு பருவமழையை கொடுக்க போகிறது இந்த சுழற்சி அப்படின்றது தான் இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய தகவலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த சுழற்சியானது டெல்டா மாவட்ட பகுதிகளில் தான் அதிகப்படியான மழைப்பொழிவை உருவாக்கும் அப்படின்றத வந்து மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா இதனுடைய பயணம் தான் வந்து எந்தெந்த இடத்துல மழைப்பொழிவை உருவாக்க போகிறது என்பதை மிக தெளிவாக உணர்த்துகிறது. இது வந்து இந்த இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட தொலைவில் வந்து அதனுடைய பாதை அமைந்திருப்பதன் காரணமாக மேகக்குவியல்கள் எல்லாமே வந்து டெல்டா மாவட்ட பகுதிகளில் தான் வந்து அதிகப்படியான மழைப்பொழிவை உருவாக்கக்கூடிய மேகக்கூட்டங்கள் ஒன்று சேரும் அப்படின்றதையும் வந்து தனியார் வானிலை ஆய்வாளர்களும் கணித்திருக்கிறாங்க. அது தொடர்ந்து டெல்டா மாவட்ட பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தொடர்ந்து அரபிக்கடலை நோக்கி நகரும் போது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லையும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து 16ஆம் தேதி வரை இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தமிழ்நாட்டில் பரவலாக கனமுதல் மிக கனமழை இருக்கும், அதி கனமழை ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அந்த மேக வெடிப்பு எல்லாம் ஏற்பட்டு 20 சென்டிமீட்டரோ 30 சென்டிமீட்டர், ஒரே நாளில் 50 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு மாதிரியான ஒரு பெரிய நிகழ்வுகள் இருக்காது. ஆனால் கனமுதல் மிக கனமழை இருக்கும். சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள்லாம் இன்றிலிருந்தே இன்று மாலை, இரவு, நாளை அதிகாலை ஆகிய பொழுதுகளெல்லாம் வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றதும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய தகவலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சடையாண்டி.